அப்பா, நான் ஒரு நைன்டிஸ் கிட்.
ம்.
எனக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடும்ல?
மயிராகும். கல்யாணமா கல்யாணம்.
இங்க பொண்ணுங்களை உஷார் பண்றதுக்கு கூட டூ கே கிட்டா இருக்கணும்ல சார். தேவையில்லாம நைன்டிஸ் கிட்டா வந்து பிறந்துட்டுமோன்னு தோணுது சார். கல்யாணம் ஆகல சார், எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல சார். எனக்கு கல்யாணம் ஆகணும். எனக்கு கல்யாணம் ஆகுமா? இந்த மூஞ்சிக்கு எப்படி கல்யாணம் ஆகும் தானே கேட்ட? ஒரு நாள் நான் கல்யாணம் பண்ணி காட்டுறேன்டா. மொத்த ஒரு நாள் நான் மணமேடையில நிக்கிறத நீங்க பாப்பீங்கடா. வாழ்க்கையில கல்யாணம் ஆகிற வரைக்கும் எனக்கு யாரும் வேண்டாம்.
உனக்கெல்லாம் பொண்ணே கிடைக்காதுடா.
பா! வயது முதிர்ந்த போதிலும், ஆண்மை குறைந்த போதிலும், தலையில சொட்ட விழுந்து வயித்துல தொப்ப போட்டு முடிகள் நரைத்த போதிலும், கல்யாணம் ஆவதே கஷ்டம் என்று தெரிந்த போதிலும், ஒரு நைன்டிஸ் கிட் பொண்ணு தேடுவதை நிறுத்துவதில்லை.
நானே எதிர்த்து நின்றாலும்.